இந்த படம் ஏ சென்டர்ல நல்லா போச்சு, ஆனா பி சென்டர்ல நல்லா போகல அப்படின்னு ஒரு படத்தோட வெற்றி தோல்வியை வியாபார ரீதியா தீர்மானிக்க இந்த மாதிரி சென்டர்ஸா பிரிச்சு வச்சிருக்காங்க. ஏ சென்டர்ஸ் சென்னை, ஹைதராபாத், அப்புறம் பெங்களூர் மாதிரியான மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்ல இருக்கிற மல்டிபிளெக்சஸ் மற்றும் அதை சார்ந்து இருக்கிற திரைப்படங்கள்ல தான் ஏ சென்டர்ஸ்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் பிறமொழி படங்கள் அப்புறமா ஆர்ட் படங்கள் தான் இங்க வெற்றியை பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. பி சென்டர்ஸ் வளர்ந்து வர நகரங்கள், அதாவது மதுரை அப்புறமா கோயம்புத்தூர் மாதிரியான நகரங்கள்ல தான் பி சென்டர்ஸ்னு சொல்றாங்க. ஆக்ஷன் அப்புறம் மாஸ் படங்களுக்கு இங்க மவுஸ் அதிகம்னு கூறப்படுது. சி சென்டர்ஸ் மதுரை அப்புறமா கோயம்புத்தூர் இந்த மாதிரி நகரங்களை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன கிராமங்கள் அப்புறமா டவுன்ஸரா சி சென்டர்ஸ்ன்றாங்க. குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றிங்கிற டேக்லைனோட காப்பிரைட்ஸையே சி சென்டர் ஆடியன்ஸ் தான் வச்சிருக்காங்க. ஒரு படத்தோட மாபெரும் வெற்றியை தீர்மானிக்கிறதே சி சென்டர்ஸ் தான். என்னதான் சினிமால வியாபாரத்துக்காக ஏ, பி, சி சென்டர்ஸ்னு பிரிச்சு வச்சாலும் இப்பெல்லாம் நல்ல படத்தை கொண்டாடுற ஆடியன்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்காங்க. சொல்ல போனா இன்னும் அதிகரிச்சுட்டு வராங்க.